வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க அது அதிசார குரு பயிற்சி அப்படின்னா சொல்கிறேன் கேளுங்க. பொதுவாக வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பகவான் ரிஷபத்தில் ஜென்ம குருவா அமர்ந்திருந்தவர் மிதுனத்துக்கு பயிற்சியானார் இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின் போது என்ன ஆக போறார் அப்படின்னா மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். இதனோட காலகட்டம் என்னைக்கு கடகத்துக்கு வராரு அப்படின்னா அக்டோபர் பதினெட்டு கடகத்துக்கு வந்து டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் கடகத்திலேயே தான் அமர்ந்திருக்காரு. மூணு மாசம் கழிச்சு கடகத்துல இருந்து திருப்பி மிதுனத்துக்கே போயிட போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் தான் குரு பகவான் பயிற்சி ஆகணும். அந்த பயிற்சியாகி அவர் என்னென்ன பலன்களை கொடுக்க போறாரு, நான் அடுத்த வருஷம் இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போறேன், அதனோட ஒரு முன்னோட்டமா இந்த மூணு மாசம் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து கடகத்துல வந்து உட்கார்ந்து அந்த பலன்களை நம்மளுக்கு ஒரு ட்ரையல் கொடுத்துட்டு போக போறாரு. ஒரு படத்துக்கு டீசர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டீசர் நம்மளுக்கு காமிச்சிட்டு போக போறாரு அப்படின்னு அர்த்தம். இந்த மூணு மாசம் உங்க லைஃப்ல என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது இதே தான் வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே வரைக்கும் நடக்க போகுது அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்க ராசிக்கு இந்த மூணு மாசம் என்னென்ன மாதிரி பலன்கள் நடக்க போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. கால புருஷனுக்கு முதல் ராசியான மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது பார்த்துடலாங்க. ஜென்ரலாக வந்து பாருங்க, உங்களுக்கு கடகம் நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்றத என்ன சொல்லுவாங்க, சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த மாதிரி சுபர்கள் சுகஸ்தானத்துல வந்து உட்காரும் போது நம்மளுக்கு எல்லா விதத்துலையும் கம்ஃபர்ட் அப்படின்றத கொடுத்துருவாங்க. மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கே தெரியும், இப்போ நீங்கள் விரைய சனியில் இருக்கீங்க. சனி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருந்தா ஏறக்குறைய இது இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா அதிசாரம் போதும் நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் அவன் வக்ர நிவர் வக்ரகதியில் இருப்பான். அதுக்கப்புறம் நிவர்த்தி ஆயிடுவான் இல்லைங்களா? அப்போ இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி என்ன பண்ணுவான் அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் காம்ப்ளிகேஷனை ப்ரொடியூஸ் பண்ணுவான். இதுலேயும் அது வந்து பாருங்க மூணு ரவுண்டு இருக்குது. First round, second round, third round. ரொம்ப இளம் வயசு மேஷராசி அன்பர்கள் ஃபர்ஸ்ட் ரவுண்டு நிறைய படிப்பினைகளை கொடுப்பான். மத்தியம வயசு மத்தியம வயசு மேஷராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பினைகளை பெருசாக கொடுக்க மாட்டான், குட் லக்கையும் கொடுப்பான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உழைக்கணும், தான் வந்து சாதிக்கணும் அப்படின்ற எண்ணத்தையும் கொடுப்பான். மூணாவது ரவுண்டு உடல் சார்ந்த ஆரோக்கியத்தை கொடுப்பான். இது வந்து உங்களுக்கு தெரியும், நானே வந்து நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அதுக்கும் மேலே இப்போ இந்த ஏழு நாட்டு சனியிலையும் நீங்கள் எந்த ரவுண்டாக இருந்தாலும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்ட் சோனில் தான் இருக்கார். அதுவும் இந்த அதிசாரம் சுகஸ்தானத்தில் வந்து உட்காரும் போது இந்த மூணு மாதமும் mesham வந்து பாருங்கள், நிறைய பேர் வந்து சுய ஜாதகம் பார்க்க வராங்க. அப்போ உங்களுக்கு சொல்கிறது, மேடம் நான் என்னமோ ஒரு நல்ல வந்து ஒரு ரொம்ப கம்ஃபர்டான லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருந்தேன் மேடம். இப்போ சனி வந்து எனக்கு செகண்ட் ரவுண்டு, என்னோட வயசுக்கு நீங்களே சொல்கிறீங்க செகண்ட் ரவுண்டுன்னு தான் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு வந்து பாருங்கள் ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது. மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி ஏதோ ஒரு இனம் புரியாத குழப்பம், இனம் புரியாத பதட்டம், நிம்மதி இல்லாத சூழ்நிலை. எக்கனாமிக்கலி வந்து பாருங்க எனக்கு காசு வந்து வருமானம் கையை கடிக்கிற மாதிரி இருக்குது. சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கான்னு சொல்கிறீங்க, ஆனாலும் எனக்கு கையை கடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்குறாங்க பார்த்தீங்களா. இப்போ இந்த மூணு மாசமும் என்ன நடக்கும், குரு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு கம்ஃபர்ட் அப்படின்றத அவர் சாலிடாக கொடுத்துருவாருங்க. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கொடுப்பார். இப்போ எந்த விதத்தில் கம்ஃபர்ட்டை கொடுப்பாரு? பொதுவாக வந்து பாருங்க, இப்போ நான் வந்து mesham அப்படின்னு உதாரணத்துக்கு வச்சுப்போம். இப்போ நான் mesham, நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஹாஸ்டலில் தங்கி இல்லைன்னா வந்து பாருங்க எனக்கு ஒரு வேலை கிடச்சிச்சு, வெளியூரில் கிடச்சிருக்கு, அதனால் சாப்பாடு சாப்பிட முடியல, நல்ல ஹோட்டல் இல்லை, நல்ல மெஸ் இல்லை, எதையோ ஒன்றத்தை சாப்பிட்டுட்டு ஓடுறேன், கஷ்டப்படுறேன் அப்படின்னும் போது இந்த காலகட்டத்தில் எனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும். எப்படியா இருக்கலாம், எங்கள் அம்மா பிள்ளை பாவம் வந்து சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுது, நல்ல சாப்பாடே இல்லை, அதனால் என் கூட வந்து தங்கி எனக்கு சமைச்சு கொடுத்து எங்கள் வீட்டில் நான் எந்த கம்ஃபர்ட்டில் இருந்தேன் அந்த மாதிரி இந்த காலகட்டத்திலையும் கம்ஃபர்ட் இருப்பேன். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்லியிருக்கேன். இந்த ஒரு உதாரணத்தை நீங்கள் எல்லா விதத்துலையும் உங்கள் லைஃப்பில் என்னென்ன டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது அந்த இடத்துல நீங்கள் பொருத்தி பாருங்கள். என்னென்ன டிஸ்கம்ஃபர்ட் இருக்கோ அந்த டிஸ்கம்ஃபர்ட்டில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பெட்டர்மெண்ட், ஒரு கம்ஃபர்ட் அப்படின்றது குரு பகவான் கொடுப்பாரு. இதுக்கு குருவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, அம்மா கிட்ட எனக்கு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்யோன்யம் இல்லைங்க. ஆல்ரெடி நானும் எங்கள் அம்மாவும் வந்து பாருங்க ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக தான் இருந்தோம். அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வந்துருச்சு, அதனால அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ண முடியல. அம்மாவுக்கும் எங்கள் ஒய்ஃப்க்கும் அம்மாவுக்கும் எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் பிரச்சனை வந்துச்சு, அதனால எங்கள் அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது குறைஞ்சிருச்சு. சொத்து பிரச்சனையில் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் வந்து பாருங்க பிரித்து கொடுக்கறதுல காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு, அதனால எங்கள் அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்க குரு அம்மாவோட ஒரு நல் இணக்கத்தை ஏற்படுத்துவார். குருனோட ஒரு நல்ல ஒரு குணம் இருக்குங்க. என்ன அப்படின்னா மேக்சிமம் அவர் உறவு முறைகளை இப்படியே விற்க தான் ட்ரை பண்ணுவார். உறவு முறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினை அப்படின்றது சாலிடாக ஏற்படுத்தவே மாட்டார். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா குருனோட பார்வை இருக்குது அப்படின்னா கூட அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கலத்திர ஸ்தானத்தில் சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை ராகுவும் பார்க்குறாரு அப்படின்னே கூட வச்சுக்கோங்களேன் சுய ஜாதகத்தில். ஆனால் குருனோட பார்வை இருக்குன்னா நாங்கள் சொல்லுவோம், குருனோட பார்வை எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களையும் உங்கள் ஒய்ஃபையும் வந்து பிரிக்கவே விட மாட்டார், இணைச்சே தான் வைப்பார். ஸோ கவலைப்படாதீங்க அப்படின்றது நாங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்லுவோம். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்குதாங்க செய்து. அந்த மாதிரி குரு எப்பயுமே எந்த பாவத்தில் உட்காந்துட்டு இருக்காங்களோ அந்த பாவத்துக்கு இப்போ உதாரணம் லாபஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னா அந்த ஸ்தானம் பதினோராம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க நம்ம செய்யற தொழிலில் ஏற்படக்கூடிய லாபமும் குறிக்கும், நம்மளோட மூத்த சகோதர சகோதரிகளையும் குறிக்கும். அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்காருன்னா மூத்த சகோதர சகோதரிகளை நம்மளை விட்டு பிரியவே விட மாட்டாரு. ஏதாவது ஒன்று பண்ணி அவங்க நம்ம கூட வந்து டச் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றத ஏற்படுத்துவார். அப்போ அம்மாவோட இவ் எதுக்கு இவ்வளோ விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா அம்மாவோட ஒரு நல்ல இணக்கம் அப்படின்றத குரு ஏற்படுத்திடுவார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க குரு பகவான் lord of nine and twelve, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் அவன் தான் அதிபன். ஸோ பாக்கியஸ்தானத்து அதிபதி பாக்கியஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்தில் லக், குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம். இப்போ நிறைய mesham வந்து பாருங்க, பெரும்பாலும் நிறைய பேர் சொல்றது உண்டு, என்ன மேடம் இந்த சனி வந்ததுலேருந்து நடந்தால் கூட தடுக்கி விடுற மாதிரி இருக்கு, எது எடுத்தாலும் நடக்க மாட்டேங்குது, நடக்கவே மாட்டேங்குது, எது எடுத்தாலும் ஒரு காம்ப்ளிகேஷன் வருது. கண்டிப்பாக அதுக்காக அவர் நடக்கவே விட மாட்டார் அப்படின்றது கிடையாது. ஒரு முறை முயற்சி பண்ணால் நடக்காது, ஒரே விஷயத்த பத்து முறை முயற்சி பண்ணால் சாலிடாக நடந்துடும். சனிக்கு ரொம்ப உழைக்கிறவங்கள பிடிக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் கெடுக்க மாட்டார், கெடுத்து ஒரே முட்டா உங்களை உட்கார வச்சிட மாட்டார். நீ முயற்சி பண்ணுறியா முயற்சி பண்ணுறியா, உங்ககிட்ட எஃபர்ட் இருக்கா எஃபர்ட் இருக்கான்னு பார்ப்பார். நீ ரொம்ப சின்சியராக எஃபர்ட் போடுறேன்னா அதுக்கான பலனை அவர் கொடுத்துருவார், கவலையப்பட வேண்டாம். இது சனி தசையாக இருந்தாலும் சரி, ஏழு நாட்டு சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, சனியினோட கேரக்டரை புரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? ஸோ நம்ம பாக்கிய ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றத சாலிடாக அவர் கொடுப்பாருங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி பன்னெண்டாம் பாவத்து அதிபதி. அப்போ எனக்கு நல்லா சாப்பிடுவேன், நல்லா தூங்குவேன். எனக்கு ஏதோ ஒரு காரணத்தினால நான் வந்து பாருங்க கடந்த சில மாதங்களாக சரியாக சாப்பிடல, சரியாக தூக்கமே இல்லை, எனக்கு அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ இந்த மூணு மாத காலகட்டம் நான் நல்லா சாப்பிட்றேன், நல்லா தூங்குறேன், ஏதோ ஒரு இனம் புரியாத நிம்மதி என் மனசில் இருக்குது. ஏகப்பட்ட இனம் புரியாத குழப்பத்தினால நான் அனுபவித்த காலகட்டம்லாம் மாறி ஏதோ ஒரு விதத்தில் நிம்மதி அப்படின்றது என் மனசில் இருக்குது. அதே மாதிரி இந்த மைண்ட் செட்லாம் வரும். அதே மாதிரி பாருங்கள், நிறைய மேஷராசி அன்பர்கள் சுப விரயம் அப்படின்றது நடக்கும். சுப விரயம்னா என்னென்னா திருமணம் பண்ணுறது, பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணுறது. நாங்களே ஏழாம் வயசு தாங்க, எங்களுக்கே திருமணம்ன்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நல்ல பொண்ணு அமையலாம், நல்ல பையன் அமையலாம். அதே மாதிரி பாருங்கள், வீடு வாங்குறது, ஃப்ளாட் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, புதுசாக கன்சர்ன் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காரு. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் உச்சம் பெற்றிருக்க குருவே வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.